மூலக்கரைப்பட்டியில் ஆறு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அதன் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகின்றது. தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்ததன் எதிரொலியாக கனமழையுடன் சேர்த்து வெள்ளப்பெருக்குமானது பல்வேறு பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. ஆறு போல ஒரு சில பகுதிகளில் சாலைகளில் வெள்ளப்பெருக்கானது ஓடிக்கொண்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்த்தோம். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இரவு ஏழு மணி வரை கனமழை பெய்யும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்ட சோதனை ஓட்டம் மேற்கொள்ள முதலமைச்சர் உத்தரவு தெரிவித்துள்ளார். தாமிரபரணி உபரிநீரை நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களின் வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல சோதனை ஓட்டமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்ட சோதனை ஓட்டம் மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல சோதனை ஓட்டமாக இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்ட சோதனை ஓட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல சோதனை ஓட்டமானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்ட சோதனை ஓட்டம் மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு தெரிவித்துள்ளார். தாமிரபரணி உபரிநீரை நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களின் வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல சோதனை ஓட்டமானது. இதனால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்ட சோதனை ஓட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த வறண்ட பகுதிகளுக்கு இந்த திட்டம் பயன்படும் பயன்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.